Hi friends, welcome to Mukhilfoods. நம்மளோட முகில் ஃபுட்ஸ்ல இன்னைக்கு அட்சய திதி ஸ்பெஷலா பாரம்பரியமான அரிசி வகைகளை இன்ட்ரடியூஸ் பண்றோம். அரிசி வகைகள் என்னென்னு பார்க்கலாம். மாப்பிள சம்பா அரிசி, வாசனை சீரக சம்பா அரிசி, தூயமல்லி அரிசி, கருப்பு கவுனி அரிசி. இப்போ இதோட நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். நம்மளோட மாப்பிள சம்பா அரிசியோட நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. ரிச் இன் ஆன்டி ஆக்சிடென்ட், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். அடுத்தது சீரக சம்பா அரிசியோட நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். செலினியம் கண்டென்ட் அதிகமாக உள்ளதால் குடல் புற்றுநோய் வராமல் தடுக்க உதவுகிறது. அதே மாதிரி கெட்ட கொழுப்பை குறைச்சு நல்ல கொழுப்பை அதிகப்படுத்துறதுக்கும் இது நம்மளுக்கு உதவுகிறது. அடுத்தது நம்மளோட தூயமல்லி அரிசியோட நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். நரம்புகளின் ஆரோக்கியத்துக்கு உதவுகிறது. அதே மாதிரி நம்மளோட உள் உறுப்புகளை நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாம இருக்கிறத இளமையா காக்கிறதுக்காக உதவுகிறது. லோ கிளைசமிக் இண்டெக்ஸுங்கிறதுனால டயபெட்டிஸ் பேஷண்ட், பிபி பேஷண்ட் எல்லாருமே இந்த அரிசியை சாப்பிடலாம். அடுத்தது நம்மளோட கருப்பு கவுனி அரிசியோட நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி நம்மளோட ஹார்ட் ஹெல்த்துக்கு இம்ப்ரூவ் பண்றதுக்காக ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டமும் இம்ப்ரூவ் பண்றதுக்காகவும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்றதுனால நம்மளோட கேன்சர் செல்ஸை ப்ரிவென்ட் பண்ணி நம்மளுக்கு நன்மை தருகிறது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.